ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாங்காய் முருங்கைக்காய் அப்புறமா சின்ன வெங்காயம் சாம்பார் தான் வைக்க போகிறோம். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து வாஷ் பண்ணி நறுக்கி வச்சுக்கோங்க. மாங்காய் பார்த்திங்கன்னா சின்ன மாங்காய் ஆஃப் மாங்காய் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், பழக்காயாக வச்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா. முருங்காய் எடுத்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட புளியை வந்து கரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இனிமேல் தாளிப்பு சாம்பார் சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணி நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுடலாம். கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு கண்டிப்பாக வந்து வெந்தயம் சேர்த்தாதான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சோம்ல பொடி பண்ணும்போது அந்த மிளகா எக்ஸ்ட்ரா இருக்கிற மிளகாவை நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வாசனையாக இருக்கும் இந்த மிளகா சேர்த்தோம்னா சாம்பாருக்கு காரமும் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து தக்காளி பழம் சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற முருங்கைக்காயும் சேர்த்துக்கலாம். சாஃப்டாகிடும் முருங்கைக்காய், நம்ம வதக்கிட்டு பண்ணோம்னா சாஃப்டாகிடும், வாசனையும் நல்லா இருக்கும். முருங்கைக்காய் வதங்கும் போது ஒரு 4 ஸ்பூன் நம்ம வந்து, நம்ம வீட்டில் காரம் கம்மியாக இருக்கும், நான் 4 ஸ்பூன் நம்ம வந்து சாம்பார் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 2, 3 எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கட்டும். உப்பும் புளியும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த புளியை வந்து நம்ம கரைச்சி ஊற்றிட்டோம். இப்போ நம்ம வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம்.
ஏன்னா நம்ம இப்போ சேர்த்தோன்னா தான் வந்து உப்பு பிடிக்கும் முருங்கைக்காயிலெல்லாம். அதனால் ஓரளவு நம்ம வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் செக் பண்ணிவிட்டு வேணால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் இப்போ நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு தட்டு போட்டு நம்ம நல்லா மூடி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சாம்பார் பச்சை வாசனை போக நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிற மாங்காயை போட்டுடலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பருப்பு எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். நம்ம வந்து 1.5 கப்பு போட்டோம்ல, 1.25 கப்பு, 1.5 கப்பு கொஞ்சம் கம்மியாக. இப்போது நம்ம இந்த மாங்காய் போட்ட கையோடு நம்ம வந்து இந்த பருப்பை ஊற்றிடலாம். அப்போ தான் மாங்காய் குழையாது. அதே சமயம் பருப்பு நல்லா அதோடு சேர்ந்து நல்லா வேகும். ஊற்றிட்டு நம்ம எவ்வளோ அளவு நமக்கு சாம்பார் வேணுமோ அந்த அளவு நம்ம வந்து ஏற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை வந்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்து கொஞ்சம் சாம்பாரை ஏற்றி வச்சுருக்கோம். இது நல்லா கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு சாம்பார் பொடி பண்ணியிருக்கோம்ல, அதை மேலே தூவிட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதுதான். கருவேப்பிலை கொத்தமல்லி தூவிட்டு ரொம்ப அருமையான கல்யாண சாம்பார் ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். மணக்க மணக்க நம்ம வீட்டு கல்யாண சாம்பார் கொதிச்சிட்ருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து வறுத்து அரைச்ச அந்த சாம்பார் பொடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி கொர கொரன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு 2 ஸ்பூன் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரத்தை அதுக்கப்புறம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வேணுன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம மிளகா பொடி சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு நாள் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். மிச்சம் வந்தால் பயப்பட வேணாம். ஒரு நாள் 2 நாள் கெட்டு போகாது. இது இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு கொத்தமல்லி கருவேப்பிலையை தூவிடுங்க. ஆஃப் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் மூடி வச்சுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எல்லாருக்கும் சாம்பாரை கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கல்யாண சாம்பார். இது வந்து மாங்காய் முருங்கைக்காய் கல்யாண சாம்பார். Okay friends, bye.